அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் பிடிபட்ட கள்ளநோட்டு வியாபாரி, கள்ளநோட்டு தயாரிக்கும் மிஷின் உட்பட ஏராளமான போலி கரன்சிகள் பறிமுதல், வெளிநாட்டவர்கள் உஷார், பாதுகாப்பு படை வெளியிட்ட முக்கிய தகவல். அந்த நியூஸ் பார்க்க போறோம். அடுத்து பயோமெட்ரிக்கின் புதிய சட்டம் நாளை முதல் ஆரம்பம், புதிய வாட்ஸ்அப் நம்பர் அறிமுகம் செய்த உள்துறை அமைச்சகம். அடுத்து குவைத்தில் வரப்போகும் மெட்ரோ ரயில் திட்டம், டிராபிக் ஜாமை குறைக்க புதிய ஏற்பாடு. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் பயோமெட்ரிக் ப்ராசஸ் தொடர்பான புதிய சேவை ஒன்றை, அதாவது நாளை ஆகஸ்ட் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் அறிமுகம் செய்ய உள்ளது. டிசேபிள்டு பர்சன், ஊனமுற்ற நபர்களுக்கான பயோமெட்ரிக்கின் புதிய சேவை. இனிமேல் ஊனமுற்ற நபர்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து பயோமெட்ரிக் சென்டர் வர வேண்டிய அவசியம் கிடையாது. அதற்கு பதிலாக உள்துறை அமைச்சகம் இப்போ ஒரு வாட்ஸ்அப் நம்பரை அறிமுகம் செய்துள்ளது. 94458124. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஊனமுற்ற நபர்கள் தங்களின் ஊனமுற்ற தொடர்பான மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்தால் வழங்கப்பட்ட சர்டிபிகேட், அவர்களின் சிவில் ஐடி இதனை மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியரால் வழங்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பினால் போதும், பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் ப்ராசஸை அவர்களின் இருப்பிடத்திற்கே வந்து எடுக்கப்படும் என டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் minister of interior Sheikh Fahad Yusuf Al Sabah அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதுபோல குவைத்திகளாக இருந்தால் செப்டம்பர் 30ஆம் தேதி தான் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்க கடைசி நாள். அதுபோல வெளிநாட்டவர்களாக இருந்தால் டிசம்பர் 31ஆம் தேதி தான் கடைசி நாள் என்று குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் ஏற்கனவே அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அதாவது குவைத்திகளுக்கு சரியாக இன்னும் பார்த்தீங்கன்னா 1.5 மாதம் தான் இருக்கு, நமக்கு 4.5 மாதம் இருக்கு. இதற்குள்ள குவைத்தில் உள்ள அனைவரும் பயோமெட்ரிக்கை எடுத்து முடித்திருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் குவைத்திலிருந்து உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. அதாவது பார்த்தீங்கன்னா civil ID renewal, driving licence renewal, தஃப்தர் renewal, ஏன் ஊருக்கு பணம் கூட அனுப்ப முடியாது. அதனால பயோமெட்ரிக் எடுக்காதவர்கள் உடனடியாக பயோமெட்ரிக் ப்ராசஸை முடித்துக் கொள்ளுங்கள். அடுத்த தகவல், குவைத்தில் அதிகரித்து வரும் டிராபிக் ஜாமை கட்டுப்படுத்த the council of minister அவசர மீட்டிங் ஒன்றை நடத்தியுள்ளது. இந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா டிராபிக் ஜாம் ஏற்படுவதற்கான முக்கிய காரணங்கள் என்ன என்பதை பற்றி முழுமையாக ஆராயப்பட்டு அதற்கான செயல்முறை திட்டத்தையும் விரைவில் அறிமுகம் செய்ய உள்ளதாக அமைச்சர்கள் குழு தெரிவித்துள்ளது. அதாவது கவர்மெண்ட் செக்டார் மற்றும் பிரைவேட் செக்டாரில் பணிபுரியும் ஒர்க்கர்ஸ்களின் வேலை நேரத்தை மாற்றியமைத்தல், புதிய பாலங்கள் கட்டுதல் மற்றும் மெட்ரோ ரயில் சேவைக்கான திட்டத்தையும் செயல்படுத்த இந்த மீட்டிங்கில் விவாதிக்கப்பட்டுள்ளது. விரைவில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க அதிரடியான திட்டம் விரைவில் செயல்படுத்தப்படும் என the council of minister தெரிவித்துள்ளது. அடுத்த தகவல், கள்ளநோட்டு தயாரித்து அதனை புழக்கத்தில் விட்ட வெளிநாட்டவரை ஃபர்வானேவில் பாதுகாப்பு படை கைது செய்து விசாரித்து வருகிறது. முதற்கட்ட விசாரணையில் அந்த நபரிடமிருந்து சுமார் 21,000 போலி US டாலர்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மேலும் அந்த நபர் வசித்து வந்த ஜெலிப் ஷேக் அப்பார்ட்மெண்டிலிருந்து கள்ளநோட்டுகள் தயாரிக்கும் மிஷினையும் பாதுகாப்பு படை பறிமுதல் செய்துள்ளது. ஏற்கனவே போலியான குவைத் தினார்களை தயாரித்து புழக்கத்தில் விட்ட வெளிநாட்டவர்களையும் பாதுகாப்பு படை கைது செய்ததும் குறிப்பிடத்தக்கது. அதனால நம்ம ஆளுங்க வெளியில போய் தினார் கொடுத்து பொருள் வாங்கி மீதி காசு வாங்கும் போது கவனமாக இருங்க. ஒரு 20 தினார் கள்ள நோட்டு நம்ம தப்பி தவறி நம்ம கைக்கு வந்துட்டா போதும், நமக்கு தான் நஷ்டம். இன்றைய 20 குவைத் தினார் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மதிப்பு சுமார் 5500 ரூபாயும், அதுபோல இலங்கையின் மதிப்பு பார்த்தீங்கன்னா 19,500 ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் 21,500 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 19 குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 27,300 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 33 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் 19,200 ரூபாய்க்கு ஆகாசா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் 19 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 24,000 ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 32 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 91 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 36 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 274 ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 972 ரூபாய் 75 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 24 தினார் 371 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 348 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.